உன்னை சேர்த்து வச்சு அடிக்கையில தாடறியாலே.
ஏ சந்தனம் போட்டா உனக்கு, அம்மா சந்தனம் போட்டா உனக்கு, இந்த சாடு மாதிரி செடிக்கு சந்தனம் போட்டா,
சந்தன போட்டா, சந்தன போட்டா, ஏன் குங்கும போட்டா உனக்கு?
குங்குமம் போட்டா, குங்குமம் போட்டா,
ஐயா குங்கும போட்டா உனக்கு. இந்த கூத்தாடி செருக்கிக்கு குங்கும போட்டா ஆறு தொடைப்பா,
மருவே சேரு போட்டா, அம்மா மருவே சேரு போட்டா, நீ மல்லிகைப்பூ சாயலில கொண்ட முடிப்பா, கொண்ட முடியா, கொண்ட முடியா.
ஆறு தொடைப்பா. அடிய கொண்ட முடியா உனக்கு? ஏன் கொண்ட முடியா உனக்கு? இந்த கூத்தாடி செருக்கிக்கு கொண்ட முடியா?
இல்லாத வாத்த வாத்த, அம்மா இல்லாத வாத்த வாத்த, நீ பள்ளம் வாயதிலே பட்டதை கட்டி ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு
பேசிக்கொள்ளுறா, பேசிக்கொள்ளுறா. அடிய பங்குக்கும் பள்ளனுக்கும், ஏன் பங்குக்கும் பள்ளனுக்கும். அடிய குங்கு அங்காளம் தேடி வாக்கப்பட்ட முத்தம் தெளிக்க, முத்தம் தெளிக்க.
அடி வாக்கப்பட்ட பேரு பட்ட, அம்மா வாக்கப்பட்ட பேரு பட்ட, அடி ஓக்களம் அடிக்குது, அடி ஓட பள்ளச்சு, நாக்களுக்கு மரவட்ட, அம்மா நாக்களுக்கு மரவட்டக்குது.
அடிய போற வல்லது, போற வல்லது. அடி நாலு நாளா வச்சிருந்த முறமை நடி.
அடி நான் நாளா வச்சிருந்தா, அடி நான் நாளா வச்சிருந்தா, நீ நாலு ரெண்டு கொடுத்திருந்தா கேட்டுக்க போடி.
உனக்கு என்ன பேச்சு? உனக்கு என்ன பேச்சு? இல்லாத வார்த்தை வார்த்தை ஐயா, இல்லாத வார்த்தை வார்த்தை.
பேசிக்கொள்ளூரா, பேசிக்கொள்ளூரா.
அந்த பள்ளம் வயதிலே பட்டடை கட்டி போற வல்லனே, போற வல்லனே.
ஏ முக்காலுக்கு மரவட்ட, ஏ முக்காலுக்கு மரவட்ட, ஏ 3 நாளா வச்சிருந்தா முறவை என்னாடி.
ஐயா 3 நாளா வச்சிருந்தா, ஐயா 3 நாளா வச்சிருந்தா, ஐயா 3 2 வாங்கியிருந்தா கேட்டுக்க போடி.
உனக்கு பேச்சு, உனக்கு பேச்சு. அடி இல்லாத வாத்த வாத்த, அம்மா இல்லாத வாத்த வாத்த, நீ பள்ளம் வாயாதிலே பட்டடை கட்டி ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு
பேசிக்கொள்ளுறா, பேசிக்கொள்ளுறா. அடிய பங்குக்கும் பள்ளனுக்கும், ஐயா பங்குக்கும் பள்ளனுக்கும். ஐயா குங்குவாங்காலம் தேடி வாக்கப்பட்டு.
ஜெகம் முழுவதும் பேரு பெற்றவளே, மகமாரிதாய சிங்க வாகனம் மீதில் வந்தவளே,
ஏ சகமகான பேர் மற்றவளே, மகமாரிதாய சிங்க மகன மீதில் அமர்ந்தவளே.
கண்ணபுரத்தில் மண்ணை இழந்தவளே, மகமாரிதாய காத்தராயன் தன்னை பெற்றவளே.
ஏ கண்ணபுரத்தில தான் வளர்ந்தவளே, மகமாரிதாய காத்துவராயன மனம் புரிந்தவளே.
ஓ தானே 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 என்று தானே எடுத்து வளர்த்து வந்தார்.
தானே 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 என்று தானே எடுத்து வளர்த்து வந்தேன்.
உச்சியிலிருந்த நாகமும் வந்து இந்த சக்தி என்ற சத்தம் கேட்டு
சுத்திருந்த நாகமும் வந்து சக்தி இருந்த நாகமும் கேட்டு,
அண்ணா வீட்டில் தான் வளர்ந்தவளே, மகமாரிதாய சின்னான்ங்கிற மகனை பெற்றவளே.
ஏ வண்ணா வீட்டில தான் வளர்ந்தவளே, மகமாரிதாய சின்ன வீட்டில தான் வளர்ந்தவளே.
பாட்டிமதி சூடிய ஈஸ்வரன் மாதாடு மங்கைய செல்வியம்மா பரிமள சுகத்துடன் கட்டு வர்க்கங்களுடன் பாங்குடன் மிகை அணுகிவா. சோதி சுடருடைய ஐய நவரத்ன மலையும் கொங்கும் கொப்பியும் துலங்குகின்ற மூக்குச்சுவலியும் ஆதியாவுடைய கனிவாய்த்திருந்து ஆதரிக்க வந்து அம்பாயிரம் கொண்ட நிரந்தரி சுரந்தன் நித்திய சராசரி சிங்கவாகனம் மீது இருக்க செல்லியம்மன் உமையே தாயே.
ஆமா. உமே மகமாரி.
அம்மா வந்த மகமாரி சூலங்கையில் மந்திரவாள் பிடித்து
ஏ வந்த மகமாரி சூழகையில் மந்திர வாழ் பொடித்து
தாய சாய்ந்த சமய பூரா நீ தகர்ந்தபுரம்.
சமயபுரம் மகமாரி சாதி தகர்ந்தபுரம்.
அந்த சமயபுரத்தை விட்டு பாச்சாரி சண்டி வர வேண்டும்.
சமயபுரத்தை விட்டு மகமாரி செல்வி வர வேண்டும்.
அந்த கண்ணபுரத்தை விட்டு மாறி தங்க கடுக வர வேண்டும்.
அந்த கண்ணபுரத்தை விட்டு மாறி தங்க கடுகில் வர வேண்டும்.
நம்ம நாளைக்கு நாளைக்கு வஞ்சனை செய்தாலும் நான் என்ன செய்வேன் அம்மா? மாறி தங்க நான் என்ன செய்வேன் அம்மா?
நாளைக்கு நாளைக்கு வஞ்சனை செய்தாலும் நான் என்ன செய்வேன் அம்மா? மகமாரி நான் என்ன செய்வேன் அம்மா?
அண்டாதராசி மன்னர் மன்னர்களே அறிவிக்க வந்த சட்டம் அது தப்பி யாவரும் சட்டம்.
சட்டம். ஏரி கரையா இருக்கிற மகளா ஓங்கி வளர்ந்த மூங்கில வெட்டி எங்க போகுதா சண்டைகளை கட்டி போகுதா என்னோட தண்ணி அவர்கள் உண்டோ என்று இருப்பா அம்மா மகளே எம்பெருமாளே வந்தாரே அந்த செல்ல பிள்ளை அவர் வாத்தியார் அடிப்பா மாட்டே. யா வாத்தியார் அடிப்பா மாட்டே. பள்ளி வளர்க்கிறாரா செல்ல பிள்ளை.
பரியாசம் பண்ணூராரா செல்ல பிள்ளை.
பரியாசம் பண்ணுகிறா பாருங்களே.
அவரு நாக்கு வலிக்கிறாரா செல்ல பிள்ளை.
அவன் நாக்கு வலிக்கிறாரா செல்ல பிள்ளை.
அவரு நாதானம் பேசுறாரா செல்ல பிள்ளை.
சொல்லு.
அவரு எந்த நொங்கி அடிக்க பந்தத்தை வச்சுக்கிட்டு
அவர் எக்ஸ்பர்ட் பந்தம் கொடுத்துருக்காங்க, என்ன நோக்கி எடுப்பேன்.
போட சொல்லி செல்ல பிள்ளை. தொந்தரவு செய்யூராரா செல்ல பிள்ளை.
அவர் தொந்தரவு செய்யுறாரா?
நாதன் அவனா நீ
அவன் வாத்தியார் அடிப்பா மாட்டே.
அவரு நாக்கு வலிக்கிறாரா செல்ல பிள்ளை.
பரியாசம்
அவரு நாதானம் பேசுறாரா செல்ல பிள்ளை.
செல்லப்பிள்ளை
என்ன நானா நானா போடுறேன்?
நானா
இது வர அதாவது கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வேப்பூர் திட்டக்குடி தாலுக்காவை சேர்ந்த மாசாறு சொல்லக்கூடிய நீர்வளம் நிலவளம் மண்வளம் கலைவளம் மையம் நீலத்தில் இந்த மண் கொண்ட நாள் முதலாக இந்த ஐயனார் கொண்ட நாள் முதலா அந்த செல்லியம்மன் பிறந்த நாள் முதலா அந்த மகமாயி பிறந்த நாள் முதலா கற்பைய பிறந்த நாள் முதலாக இன்னும் நத்தத்தை பரநாந்த பெருமாள் சொல்லக்கூடிய மாயாவதன் பிறந்த நாள் முதலாக இந்த ஊருக்கு காப்பு கட்டி திருவிழா போட்டு தேர்
சேர்ந்த ஆமா ஆமா நால்வராக நால்வராக காளியம்மன் நால்வராக நால்வராக நால்வராக
ஆ
திருவிழா வைத்தால் செல்ல பிள்ளை என்பது ஒன்றும் பாட வேண்டும்.
வைத்தார். ஆமா,
இதெல்லாம் எத்தனை வெடி தம்பட்டம் ரதம் ஊரில் வைத்த பதிலும் செல்ல பிள்ளையை வைத்து அதாவது தேவருக்கு அடியாள் என்று சொல்லப்பட்ட ஒரு பெண்ணை கொண்டு வந்து கையை காட்டணும்.
எத்தனை எத்தனை ஆட்டம் வச்சாலும் நம்ம ரெண்டு பேரும் ஆடணும். ஆமா ஆமா.
முன்னாடி போய் நில்லா.
ஐயா ஐயா அங்கே நில்லுங்க அப்படி.
இந்தாங்க ஓ செல்ல பிள்ளை எழுந்திருச்சு பந்தக்காரருக்கு ஒரு உபதேசம் சொல்லி பார்ப்போம்.
ஓ
பந்தக்கார ஓ சாமி
சொல்லு.
நல்லா வேகமா சொல்லுங்க.
ஓஹோ சாமி, ஓஹோ சாமி.
உட்காருங்க.
ஸ்திரீ நியாயமான ராயஸ்திரி, ஸ்ரீ நியாயமான ராயஸ்திரி,
போதுங்க.
நியாயமான நாயஸ்திரி,
அகிலாண்ட கோடி, அகிலாண்ட கோடி, பிரம்மாண்ட நாயகி,
நியாயமான அப்படின்னு வாதார ஓடி இல்ல, ஐலாண்டு ஓடி, ஐலாண்டு ஓடி.
பிரம்மாண்ட நாயகி,
ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்
பிரம்மாண்ட நாளைக்கு
நாடு ஜெயிக்கணும்,
எடுத்துட்டேன்.
நாடு ஜெயிக்கணும், நாடு ஜெயிக்கணும், நல்ல மழை பெய்யணும், ஊரு ஜெயிக்கணும், மழை பெய்யணும், கரும்பு விளையணும்,
நல்ல மழை பெய்யணும், ஊரு செழிக்கணும், சுத்த மழை பெய்யணும், கரும்பு விளையணும், இது கலகமெல்லாம் தீரணும், எள்ளு விளையணும், எங்க இடையூறு தீரணும், நெல்லு விளையணும், நிம்மதியா இருக்கணும்.
நெல்லு இருக்கணும்.
ஒன்பது நவதானியங்களும் இந்த ஊர்ல தானிய களஞ்சியம் விளங்கி வரணும். அப்படி இருக்கும்போது ஆட்டி வச்சு பாட்டி வச்சு ஓ செல்ல பிள்ளை, ஓ அன்ப செல்ல பிள்ளை அடையாளம், ஓ அன்ப செல்ல பிள்ளை அடையாளம் கேசியாத போட்டு நல்லா ஆகாம காமாட்சி அரிய செல்ல பிள்ளை அடையாளம்
பாட்டு ஓ செல்ல, செல்ல பிள்ளை
வந்தாரா பள்ளி வாசலுக்கு,
வந்தாரா பள்ளி வாசலுக்கு,
வந்தாரா பள்ளி வாசலுக்கு.
வந்தாரா பள்ளி வாசலுக்கு.
அப்படி கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுகா, விருத்தாச்சலம் வேப்பூர் திட்டக்குடி தாலுகாவை சேர்ந்த கண்டப்பங்குறிச்சியில் இருக்கக்கூடிய நம்ம வாத்தியார் சமஸ்தானம் சொல்லக்கூடிய கலைமாமணி பெற்ற ரவிச்சந்திரன் அவர் செல்லக்கூடிய சேகர சந்திரசேகர் அவர்கள் தமாக கொண்டு வந்து இன்னைக்கு என்னமோ எனக்கு புரியல, என்னமோ தேவர் திண்டாட்டம் நாரதர் கொண்டாட்டம் என்னமோ சூர சமாரம்
சேர்ந்த
மாயாசுர சமாரம், மாயாசுர சமாரம், மாயாசுர சமாரம், மாயா.
சொன்னாங்க. என்ன மகடாசூரனா?
மாயாசூரன்
மாயாசூரன் சமாரம். காது புரியும் தான் சொல்றேன்.
அதான்
ஆ அதான்.
தெரியாது இருக்கு, சொல்ல தெரியாது இருக்கு.
மாயாசுரன்
மாயாசூர சமானத்தை நடத்தி இந்த சீர்திருத்தமா வந்த பின்னால செல்ல பிள்ளை நாளைக்கு தேர் மேல இருக்கக்கூடிய ஐயனாரியே கீழே இறங்க சொல்லணும்ப்பா.
சரி.
செல்லிமணி இறங்க சொல்லணும். நாட்டாமக்காரன் கொடுத்த உள்ள வேட்டி துண்டு மோதிரம் அதுக்குள்ளே புடுங்கி ஆகணும்.
சரி.
தான் பிடிக்காகணும். ஏன்னு கேட்டா அப்படின்னா மங்களமே சிவசோபா நித்தம், மங்களமே சிவசோபாவும்
மங்களமே சிவசோபானித்தம், மங்களமே சிவசோபா.
அந்த ஐயனா சாமிக்கு மங்களமே,
சாமிக்கு மங்களமே.
கருப்பைய சாமிக்கு.